ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
april matha rasi palan. இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையில் 6 கிரக சேர்க்கை, 5 கிரக சேர்க்கை அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அதிசயம் நிகழ்கிறது. பொதுவாக ஒரு கிரகங்கள் 2 கிரகங்கள் சேர்ந்திருப்பது ரொம்ப சிறப்பு. ஒரு உதாரணத்துக்கு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதியிலேருந்து சூரியன் மேஷத்தில் இருக்க போகிறார். சித்ரா பிறந்த உடனே சூரியன் மேஷத்தில் இருக்கார். தனிச்சிருந்தாலுமே கூட அந்த சூரியன் உச்சம் பெற்றவராக விளங்குவார். அதே போல் சந்திரன் ரிஷபத்தில் இருக்கும்போது உச்சம் பெற்றவராக விளங்குவார். இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி ஒரு ஒரு கிரகம் ஒரு ராசியில் இருக்குமே கூட ஒரு தனித்துவம் உண்டு, அதுக்கு ஒரு சிறப்பு உண்டு, அதுக்கு சிறப்பு பலன்கள் உண்டு. ஆனால் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் 5 கிரக சேர்க்கை, 4 கிரக சேர்க்கை இதெல்லாம் ஏப்ரல் மாதத்தில் நிகழுது. இது ஒரு பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, குருவுடைய வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியில் இந்த கிரக சேர்க்கை நிகழ்கிறது. ஏப்ரல் மாதம் முழுவதும் கடைசி 30ஆம் நாள் வரையிலுமே கூட புதன், சுக்கிரன், ராகு, சனி இந்த 4 கிரகமும் ஒன்றா இருக்கு. 25 தேதி வரையிலுமே கூட சந்திரன் சேர்ந்திருக்கிறார். அப்போ மீன ராசியில் 4 கிரகங்கள், அதிகபட்சமாக 5 கிரகங்கள் கிரக சேர்க்கை நிகழ்கிறது. இதுல என்னன்னா, இந்த சனி ராகு காம்பினேஷன் ஆகவே ஆகாது. இந்த சனியும் ராகுவும் ஒரு இடத்துல ஒன்று சேர்றாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல ஒரு அடிதடி நடக்க போகுது. அப்படி இல்லைன்னா ஒரு மறைமுகமான ஒரு ஜெயில் யோகம் ஏற்பட போகுது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிறைவாசங்கள் ஏற்பட போகுது. அப்படி இல்லைனாக்கா தேவையில்லாத வம்பு வழக்குகள் எல்லாம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இதுவே நம்ம பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னாக்கா, இதே சனி ராகு காம்பினேஷன் இருக்குமே ஆனால் அந்த சனி ராகு உங்கள் ஜாதகத்துக்கு நல்லவராகவும் வல்லவராகவும் இருப்பார், சுபராக இருப்பாரே ஆனால் கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட தொழிலில் கொடிகட்டி பறக்க போறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா சனி இருட்டு, ரெண்டாவது கனிம வளங்கள், விவசாயம் சம்பந்தப்பட்டது எல்லாமே சனி தான், பூமி சம்பந்தப்பட்டது. அப்போ கனிம வளங்கள் குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, கிரானைட்ஸ் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, விவசாயம் சார்ந்த பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அன்றைக்கெல்லாம் பாரு 100 கோடி 200 கோடிக்கு மேலே ஃபேக்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க விவசாய பொருளே.
அப்போ அந்த சனி ராகு காம்பினேஷன் இருக்குமே ஆனால் அப்போ இந்த மாதிரி கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ், விவசாயம் சம்பந்தப்பட்ட பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு தொழில் அமைப்பு, அந்த தொழில் அமைப்புகளுக்கெல்லாம் சிறப்பானதாக இருக்கும். அப்போ ஒரு சனி ராகு ஒரு இடத்துல சேரும் பொழுது ப்ளஸ்ஸாக பார்க்கும்போது தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி, ஒரு எக்ஸ்ட்ராடினரி டெவலப்மெண்ட், பெரிய பெரிய வாய்ப்புகளை எல்லாம் கொடுப்பார். பல கோடி, பல ஆயிரம் கோடி, இல்லை பல நூறு கோடி வாய்ப்புகளை எல்லாம் வாரி கொடுப்பார். அந்த மாதிரி ஒரு பெரிய பிக் லெவலில் உங்களை கொண்டு போய் சேர்ப்பார். அப்படியே ஆப்போசிட் சைட் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ஜாதகம் வலுவிழந்திருக்கிறதோ அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மோசமாக ஒரு வீண் பழி அவமானம், தலைகுனிவு, தேவையில்லாத சண்டை சச்சரவு, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, ஜெயில் யோகம் இதெல்லாம் கொடுத்துருவார். கூட இந்த சூரியன் அங்கெல்லாம் சேரும்போது அரசியல் தலைவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கு எல்லாமே கூட மறைமுகமான ஒரு சில வெளியில் சொல்ல முடியாத மறைமுகமான ஒரு சில குறைகள் அல்லது பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அது ஃபேமிலியாக இருக்கலாம், கட்சியாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம். அதே சனி சுக்கிரன் சேருகின்ற பொழுது நிச்சயமாக குடும்ப பெண்கள், ஃபேமிலிக்குள்ள நிறைய மனக்குழப்பங்கள், மன சங்கடங்கள், தேவையில்லாத ஒரு டிப்ரெஷன் அல்லது உடல்நிலை ஆரோக்கியம் ரொம்ப அதிகப்படியான ஒரு உடல்நல குறைவுகள், உடம்பு சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரியெல்லாம் இந்த சனி சுக்கிரன் சேர்க்கையில் ஃபேமிலி குறிப்பாக குடும்ப பெண்களுக்கு அவ்வளோ சிறப்பானதாக இருக்காது. அதே சமயத்தில் சூரியன் சேருகின்ற பொழுது அரசாங்க அதிகாரிகளுக்கெல்லாம் கொடிகட்டி பறக்கின்ற யோகம், நினைத்ததையெல்லாம் சாதிக்கின்ற யோகம். ஏன்னா அரசு அதிகாரிகள் அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது நமக்கு தெரிஞ்சு எத்தனையோ ஒரு உயர்நிலையில் ஒரு ஹையர் ரேங்கில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், இல்லை எந்த டிபார்ட்மெண்ட் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு ஹையர் ரேங்கில் நல்ல பொசிஷனில் இருக்காங்க, ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ், இல்லை ஒரு இன்ஜினியர். அப்போது அரசாங்க அதிகாரிகளாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல யோகம் காத்திருக்கிறது. அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், நம்பிக்கையான விசுவாசமான நமக்கு நபர்கள் கிடைக்கல. ஒரு 10 ரூபா முதலீடு செய்யணும் சாமி, நம்மகிட்ட கொஞ்சம் பைசா இருக்குது, ஒரு விசுவாசமான நபர்கள் நமக்கு வேணும். ஒரு 100 ரூபா இருக்குது, அதை எடுத்து நம்ம செலவு பண்ணணும். இல்லை ஒரு 1000 ரூபா இருக்குது, அதை நம்பிக்கையாக வச்சு ஒரு தொழில் செய்யணும். அந்த மாதிரி நம்பிக்கையான நபர்கள் கிடைக்கக்கூடிய அபரிமிதமான யோகம்.
அப்போது உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இதில் நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா இந்த 4 கிரக சேர்க்கை என்பது இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் இருக்கின்ற காரணத்தினாலும், ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து பஞ்சமஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் உச்சம் பெறுகின்ற காரணத்தினாலும், அதே போல் சனி பயிற்சி முடிஞ்சு வரக்கூடிய முதல் மாதம் திருக்கணித பிரகாரம் சனி பயிற்சி நடந்திருக்கு. சனி பயிற்சி முடிஞ்சு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கக்கூடிய ஃபஸ்ட்டு மந்த்து அப்போ சனி பகவான் மீனராசிக்கு வந்திருக்கிறார். அப்போ இதனால் நல்ல யோகங்களும் பல பல சுபத்துவமான நன்மை நடக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. சரி வாங்க, இது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான். உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக தனித்துவமாக என்ன சொல்லுது ஏப்ரல் மாதம் என்பதை பார்த்து விடுவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்தவரையில் அற்புதமான கால நேரம் இந்த ஏப்ரல் மாதம். ஏன் சொல்கிறோம்னா, இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பம், நியூ லைஃப் ஆரம்பம். கலர்ஃபுல்லாக நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த நிம்மதி கிடைக்க போது. எப்போதான் சாமி எனக்கு நிம்மதி கிடைக்கும், எப்போதான் சாமி எனக்கு சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு நீண்ட நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மகர ராசி என்பர்களே, ஏன்னா இந்த ஏழரை சனியில் நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்க, அது என்னெல்லாம் இழந்தீங்க, என்னெல்லாம் மிஸ் பண்ணீங்க, இது எல்லாமே எனக்கு தெரியும். எத்தனையோ தொழில் அதிபர்கள், பெரிய பெரிய குடும்பம் தலைகீழ மாறி போச்சு சார். ஒரு 50 கோடி, 100 கோடி, 80 கோடிக்கு சொத்து வச்சிருந்தவங்களாம் இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் ஜீரோவில் வந்து நிற்கிறாங்க. பெரிய தொழில் அமைப்புகள், வருமானம் எப்பயும் என் டேபிளில் 40 லட்சம் 50 லட்சம் இருக்கும் சாமி, இன்றைக்கி நான் 10 ரூபாய்க்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது சொல்லக்கூடிய மகர ராசி அன்பர்கள் நம்மிடத்துல உண்டு. அப்போ மகர ராசி அன்பர்களே, நீங்கள் பட்ட கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். எவ்வளோ பணங்காசை இழந்திருக்கிறீங்க, எவ்வளோ வீண்படி அவமான கௌரவத்தை இழந்திருக்கிறீங்க, எவ்வளோ பேர் வந்து நேம் வந்து டேமேஜ் ஆகிருக்கு, ஸ்பாயில் ஆகிருக்கு, சொத்து பத்துக்கெல்லாம் எப்படி இழந்திருக்கிறீங்க, எவ்வளோ விற்றுருக்கீங்க, அந்த இடத்தெல்லாம் விற்று கூட இன்னும் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் தீரலை. இப்படி பல விஷயங்கள் மகர ராசிக்கு இருக்கின்றது. இது எல்லாத்தையும் விட்டுட்டு மகர ராசி என்பர்களே, இந்த ஏப்ரல் மாசத்திலிருந்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை ஆரம்பம்.
காரணம் ஒன்றே ஒன்று தாங்க, ஏழரை சனி முடிஞ்சது. ரெண்டாவது, உங்கள் ராசிக்கு 5, 9 இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல முறையில் உங்களை வாழ வைக்க போகிறார். பொதுவாக மகர ராசிக்கு 3, 12 வரக்கூடிய குரு பகவான் அசுபராக இருந்தாலும், பொதுவாகவே மகர ராசிக்கு குரு யாருங்க? 3, 12 கூடையவன், அசுபன். ஆனால் அவர் போய் இப்போ சுக்கிரனுடைய வீட்டில் 5ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. தள்ளி போய் உட்கார்ந்து குரு பார்க்கின்ற போது கெட்டவன் கிட்டில் ராஜயோகம் என்பதை போல, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் என்பதை போல, அந்த குருவுடைய பார்வை மகரத்தை பார்க்கின்ற பொழுது உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி அன்பர்களே, உங்க ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி பிரச்சனைகள் இருக்கலாம். நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஜாப்ல இருக்கலாம், ஒவ்வொரு விதமான தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம், வயசானவங்களாக இருக்கலாம், மாணவ செல்வங்களாக இருக்கலாம், அதிகாரிகளாக இருக்கலாம். இப்படி நீங்க ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட் கேரக்டராக இருக்கலாம். ஆனால் மகர ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாசத்திலிருந்து அந்த குருவுடைய பார்வையால் உங்களுக்கு நல்ல சிறப்பான முன்னேற்றம், ஒரு ரகசியம் காத்திருக்கிறது அல்லது ஒரு அதிசயம் காத்திருக்கிறது. ஒரு நல்லது நடக்க போகுதுங்க. தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், நல்ல பிஸ்னஸ் அமைப்பாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா வேலை வாய்ப்புகளில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கலாம், பதவி உயர்வுகளாக இருக்கலாம், நீண்ட நாளாக நடந்துட்டு இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், நீண்ட நாளாக நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த வம்பு வழக்குகளாக இருக்கலாம். ஒரு நல்லது நடக்க போகுது தனுசு ராசி நேயர்களே. அதே போல தனுசு ராசி நேயர்களே, அதிர்ஷ்டத்திற்கான காலம். எனக்கு தெரிஞ்சு ஒரு மகர ராசி அன்பருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், நல்ல முறையில் ஒரு பணங்காசு கிடைச்சி அவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகுது. அந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் விலக்கிட்டு இப்போது சுயமாக ஒரு கடை வச்சு தொழில் செஞ்சு முன்னுக்கு வராங்க. வாழ்ந்த கெட்ட குடும்பம்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய அளவில் நல்லா காரு, பங்களா, வீடு, வாசல், மனைவி, யோகம் எல்லாம் இருந்துட்டு செய்யக்கூடாத தவறுகள் அன்றைக்கெல்லாம் நம்ம பார்க்குறோம். கரூரில் ஆன்லைன் பிஸ்னஸில் நிறைய மிஸ் பண்ணவங்க 50 லட்சம் 80 லட்சம் ஆன்லைனில் மிஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டு ஏமாந்துருக்கிறாங்க. அப்புறம் அந்த பிட்காயின் அதில் போட்டு ஏமாந்துருக்கிறாங்க. கிரிப்டோ கரன்சி அதை நம்பி ஏமாந்துருக்கிறாங்க. அப்போ மகர ராசி என்பவர்கள் முதலீடுகளிலே நம்பி ஏமாந்தது அதிகம்.
அந்த மாதிரிலாம் ஏமாற்றத்தை சந்தித்திருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய, மீண்டும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல கால நேரம் அமைகிறது. எனதருமை, கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அதே போலத்தான் உடல்நிலை ஆரோக்கியம். சார் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக உடம்பை பார்த்துக்கணும் சாமி. உடல்நிலை ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அப்படி ஏதேனும் உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால், சிறு சிறு கண்டங்கள் இருக்குமே ஆனால், ஒரு சின்ன கண்டம் இருக்கா மாதிரி தோணுது சாமி, மனசுக்கே தோணுது, ஏதாவது நடக்குமோ? சில விஷயங்கள்லாம் மகர ராசி அன்பர்களுக்கு முன்கூட்டி தெரியும். அது சனியுடைய வீடு, மூலத்திரிகோண வீடு. அப்படி பார்க்கின்ற பொழுது ஆயுள் கண்டங்கள், சின்ன சின்ன கண்டங்கள், நல்லா உடல்நிலை ஆரோக்கியம், ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறது, ஒரு பரிகார ஹோமங்கள் செஞ்சு கொள்வது, இதெல்லாமே உங்களுக்கு நன்மை தரும். கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகம். இந்த திருமண யோகத்தை பொறுத்த வரையிலே மகர ராசி அன்பர்களே, முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், 35 வயசு 40 வயசு அது பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. பொண்ணுக்கு 40 வயசாகி கூட கல்யாணம் ஆகலையா, நல்ல மாப்பிள்ளை இருக்காங்க, கவலையப்படாதீங்க. இல்லை செகண்ட் மேரேஜாக பண்ணணும், முதல் கல்யாணம் முடிஞ்சு 7 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, 38 வயசாயிடுத்து சாமி, ஒரு நல்ல திருமணம் நடக்கணும். கண்டிப்பாக உங்கள் குழந்தைக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைப்பாங்கம்மா. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி அன்பர்களே, திருமண யோகங்கள் நடைபெறும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணங்கள், வயோதிக திருமணங்கள், திருமண யோகங்கள் கைகூடும். அதே போல டிவோர்ஸ் கேஸ் அன்னைக்கெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஒரு 54 56 வயசாது அவங்க அந்த அம்மா சொல்கிறாங்க, எனக்கு டிவோர்ஸ் வேணும், நான் இனிமேல் உங்க கூட வாழ மாட்டேன், எல்லாத்தையும் மொத்தமாக அவரை ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் ஆண் பெண் இருவருக்குள்ள வயோதிக பருவத்தில் வரக்கூடிய டிவோர்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கேது தசை கேது புத்தி வந்ததுன்னா 40 வருஷம் வாழ்ந்த தம்பதிகளாக இருப்பாங்க, டக்குன்னு சண்டை போட்டு பிரிஞ்சிருவாங்க, ஒருத்தர் ஒருத்தர் ஏமாற்றிப்பாங்க. அப்போ மொத்தமாக ஏமாத்திட்டு போயிட்டாரு இப்படிலாம் சொல்லக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகும் மகர ராசி அன்பர்களே.
அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போனால் ஒரு முடிவே இருக்காது. மகர ராசிக்கு எச்சரிக்கை தேவை, நன்மை நடக்கும். இப்போ உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்கள் கேள்வி என்ன என்பதற்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.